Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். கடந்த சில ஆண்டுகளாக ஆன்லைன் வர்த்தக நிறுவனங்களின் மூலம் பொருட்களை வாங்குவதில் உலகம் முழுவதிலும் உள்ள மக்கள் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றனர். கம்ப்யூட்டர், செல்போன் முதல் மளிகை பொருட்கள் வரை ஆன்லைனில் வீட்டில் இருந்தபடியே ஆர்டர் செய்வது எளிதாகவும் விலை குறைவாகவும் டோர் டெலிவரி செய்யப்படுவதுமே ஆன்லைன் ஆர்டர் குவிய முக்கிய காரணமாக உள்ளது. இந்தியாவில் அமேசான், பிளிப்கார்ட் ஆகிய நிறுவனங்கள் கோடிக்கணக்கில் நாள்தோறும் ஆன்லைனில் ஆர்டர்களை பெற்று பொருட்களை டெலிவரி செய்து வருகின்றனர். அந்த வகையில் ரிலையன்ஸ் நிறுவனம் தற்போது ஆன்லைன் வர்த்தகத்தில் இறங்க உள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளது. ஏற்கனவே ரிலையன்ஸ் நிறுவனத்தின் ஜியோ அறிமுகமாகி தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு பெரிய ஆப்பு வைத்தது. அதேபோல் ஜியோ பிரவுசர் அறிமுகமாகி கூகுள் குரோம், மொசில்லா ஃபயர்பாக்ஸ் ஆகிய பிரவுசர்களுக்கும் ஆப்பு வைத்தது. இந்த நிலையில் ஆன்லைன் வர்த்தகத்தில் இறங்கி அமேசான், பிளிப்கார்ட் நிறுவனங்களுக்கும் ஆப்பு வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஜியோ பிரவுசர் நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்களா? ஜியோ பிரவுசர் குறித்த கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அமேசான், பிளிப்கார்ட்டுக்கு மாற்றாக ஆன்லைன் வர்த்தகத்துல ரிலையன்ஸோட பங்கு இருக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.